கௌதம் சீரியலில் இப்போ ஒரு அருமையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. Indira வந்து வீட்டில் வந்து இல்லை, அவங்க வேலை விஷயமா வெளியில் வந்து போயிருக்காங்க. அப்போன்னு பார்த்து ஜெயா வந்து அடுத்த ஜேஎம்டி யாருங்கிற பொறுப்பை வந்து சொல்ல போகிறேங்கிறாங்க. என் புருஷனுக்கு தான் தரணும்னு ஏமா வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நீ ஏன் முடிவு எடுக்கிற? உன்னை முடிவு எடுக்கிறதுக்கு அதிகாரம் யார் கொடுத்தா? இன்னமும் நாங்கள் பெற்றவங்கன்னு இந்த வீட்டில் இருக்கோம். யார் யாருக்கு என்னென்ன எப்போ செய்யணும்னு நல்லாவே தெரியும். நாங்கள் இந்த பதவியை செந்திலுக்கு தான் கொடுக்கலான் இருக்கோம் அப்படின்னு சொல்லும்போது, என் புருஷனை தான் நீங்கள் தான் கைவிட்டுருவீங்களே, யார் இருக்கா அவங்களெல்லாம் கேள்வி கேட்க அப்படின்னு அதிரடியாக மாதம் வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல. நம்ம ஏம்மா என்ன ஏம்மா இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு வெற்றி வந்து ஏம்மா வந்து சத்தம் போடாமல் திட்டாமல் அப்படியே தன்மையாக சொல்லி புரிய வைக்க பார்க்குறாங்க. அம்மா எது செஞ்சாலும் கரெக்டாக தான் இருக்கும். என்னடா வெற்றி, உனக்கு செந்தில ஜேஎம்டி ஆக்குனதில் விருப்பம் இருக்கா இல்லையா? இப்பயே சொல்லிடு. கதிர் மாதிரி நீயும் பிரச்சனை மேலே பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்காத. அம்மா அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, நீ என்ன வேணாலும் செய்யுமா, நீ சொன்னால் எல்லாமே கரெக்டாக தான்மா இருக்கும், சரியாம்மா அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. சரின்னு சொல்லிட்டீங்க, ரொம்ப சந்தோஷங்கிற மாதிரி தான் அதிரடியாக மாதம் வந்து பேசுகிறாங்க. நம்ம ஜெயாம்மா செந்தில் தான் இப்போதைக்கு ஜேஎம்டின்னோட சுபாவும் நம்ம செந்திலும் அப்படியே ஆசீர்வாதம் வந்து வாங்குறாங்க. கம்பெனியை பொறுப்பாக பார்த்துக்கப்பா, அவ்வளோதான் சொல்ல முடியும். இப்போ நான் ஜேஎம்டி பதவியை கதிர்கிட்டேருந்து செந்தில்கிட்ட கொடுத்ததுனால உங்களுக்குள்ளே எதுவும் சண்டை சச்சரவும் வேணாம். குறிப்பாக நாலு மருமகளுக்கும் எல்லாருமே இந்த வீட்டில் ஒன்று தான். பதவி வேணால் அவங்ககிட்ட இருக்கும், ஆனால் நிர்வாகங்கிறது எல்லார்கிட்டையும் தான் இருக்குங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க அந்த இடத்துல நம்ம ஜெயாமா. இருந்தாலும் இல்லாட்டாலும் நாங்கள் எப்போதும் ஒத்துமையாக தான் இருப்போம்னு சுபா வந்து பேசிகிட்டு இருக்காங்க. சரி அதையும் பார்ப்போம், எங்கள் மனசை வந்து கஷ்டப்படுத்தாதீங்க, நிம்மதியாக இருக்க விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ராமச்சந்திரன் ஜெயாவும் அப்படியே கடந்து போகிறாங்க. ஒரு பக்கம் கதிர் வந்து கண்ணாமண்ணா திட்டுறாங்க காவியாவை. காவியா பாத்தியா, ஏமா நீ வந்து பார்த்து கற்றுக்க, அவங்க புருஷனுக்காக வந்து எப்படி இருந்தாலும் பதவியை வாங்கி தரணும்னு எம்புட்டு போராட்டம் வந்து செஞ்சாங்க. ஆனால் கடைசியில் பார்த்தா நடந்துச்சு, ஆனால் நடக்கலை. இருந்தாலும் பேசுனாங்கல்ல, நீ ஏன் பேச மாட்டேங்கிற? அதுவும் எனக்காக நீ தப்பு மேலே தப்பு பண்ணிக்கிட்டு இருக்க, அவ்வளோதான் சொல்ல முடியும். இவெல்லாம் திருந்தவே மாட்டா, என்ன நம்பவும் மாட்டா அப்படின்னு சொல்லி கண்ணா அப்படின்னு காவியாவை பிடிச்சி திட்டிக்கிட்டே இருக்காங்க. ராகினியும் கதிரும் சேர்ந்து உடனே வந்து அவங்க கோச்சிக்கிட்டு வந்து ரூம்குள்ளே வந்து போகிறாங்க. ஏமாவை சமாதானப்படுத்தணும்னு வெற்றி வந்து அவங்க ரூம்குள்ளே வந்து போகிறாங்க. என்ன ஏமா கோச்சிக்கிட்டியா, என்ன நீ இப்படி உட்காந்துக்கிட்டு இருக்க? என் மேலெல்லாம் உனக்கு எப்படி அன்பு பாசம்லாம் இருக்கும்? இருக்காதுல்ல. என்ன ஏம்மா உன் மேலே போய் எனக்கு அன்பு பாசம் இல்லாமல் ஆயிடுமா? பெரியவங்க எது செஞ்சாலும் உன்னோட நன்மைக்கு தான் இருக்கும். எது நன்மை? இதுதான் நன்மையா? இல்லைம்மா, தெரியாமல் செய்கிறாங்களா இல்லை தெரிஞ்சு செய்கிறாங்களா தெரில, ஆனால் இது மாதிரி நடந்துருச்சு, என்ன பண்ண முடியும்? அங்கே எனக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் நடந்துக்கவே இல்லை, இங்கே மட்டும் என்கிட்ட சிரித்து பேசுகிற மாதிரி நடிக்கிறீங்களா? ஏன் பொண்டாட்டிக்கிட்ட நான் சிரித்து பேசுவேன், என்ன யாரும் கேள்வி கேட்க ஆள் இருக்கா? நான் அப்படி தான் பண்ணுவேன். ஏம்மா அப்படிலாம் பண்ணாதீங்க, இது நல்லதுக்கு இல்லை. நான் பாப்பா கிட்ட பேச போகிறேன். பார்த்தீங்களா அம்மா எவ்வளோ கோவப்படுறாங்க, நீங்கள் தான் அம்மாவை கோவத்துலேருந்து வெளியில் வந்து கொண்டு வரணும் சரியாங்கிற மாதிரி சந்தோஷமாக சொல்லிட்டு இருக்கிறப்ப இது மாதிரி சிரிச்ச முகமாக பேசினா எனக்கு பிடிக்க போகுது. ஏம்மா எல்லாருக்கும் ஒவ்வொரு வாட்டி அம்மா வந்து ஆப்பர்ச்சுனிட்டி வந்து கொடுக்குறாங்க, அவ்வளோதான். அந்த பதவியை தான் நீங்கள் பார்க்குறீங்க. அதில் நம்ம செந்தில் என்ன சாதிக்கிறான்னு பார்க்கணும். கதை இதுக்கு முன்னாடி என்ன சாதிச்சான், அதை எங்கள் அண்ணன் பிரேக் பண்ணுறாங்களா இல்லையா, இதை தான் நமக்குள்ளே போட்டியாக இருக்கணும் தவிர அதில் நம்ம தான் உட்காரணும், நம்ம தான் நிரந்தரமாக இருக்கணும்னு என்றைக்குமே ஆசைப்பட்டதில்லை. அது என்றைக்குமே நம்ம நாலு பேருக்கு தான் சொந்தம் சரியாங்கிற மாதிரி சொல்கிறாங்க. முடிவெடுக்கிறது நாலு பேர், ஆனால் கையெழுத்து போட்டு அஃபிஷியலாக கொண்டு வர்றது நம்ம செந்தில் தான். அவ்வளோதான் வித்தியாசங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்கிறப்ப காவியாவை பார்க்கலான்னு சொல்லிட்டு ரூமுக்கு வந்து போகிறாங்க. சுற்றி சுற்றி தேடுறாங்க, ரூமுக்குள்ளே காவியா காணும். சரி பாப்பா எங்கே இருக்குன்னு சொல்லி பார்க்கலான்னு பார்த்தா அவங்க கூட்டிகிட்டு தான் போயிருக்காங்க போல இருக்கு அந்த இடத்துல. அச்சச்சோ என்னடா அது இப்படி நடந்துருச்சு அப்படின்னு சொல்லி ஜெயாம்மா ரூமுக்கு வந்து வேகமாக கதவை தட்டுறாங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து எல்லாருமே வந்துடுறாங்க. என்ன ஆச்சுங்கிற மாதிரி கேட்டோன்னே அந்த இடத்துல வந்து சொல்கிறாங்க, நம்ம கதிர் இது மாதிரி காவியாவும் காணும், பாப்பா வந்து கூட்டிகிட்டு போயிருக்காப்புல இருக்க, இது மாதிரிலாம் நடந்திருக்குண்ணா, ஏன்டா அப்படி பிரச்சனை பண்ணுற, நீ காவியா பிடிச்சி கண்ணா அப்படின்னான்னு திட்டியிருப்ப, அதனால தானே இது மாதிரி ஆச்சு. கதிர் வந்து ஏதோ சொல்லி சமாளிச்சுக்கிட்டு இருக்காங்க. எனக்கு காவியாவும் பாப்பாவும் ரொம்ப முக்கியங்கிற மாதிரி வருத்தப்பட்டு பேசுகிறாங்க. சரி நம்ம எல்லாரும் போய் தேடுவோம் அப்படின்னு சொல்லும்போது ஹேமா நீ மட்டும் இங்கே இருமாங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. சுபா நீ வந்து ஹேமாவை பத்திரமா பார்த்துக்கன்னு சொல்லி எல்லாரும் ஒவ்வொரு பக்கம் வந்து தேடிட்டு இருக்க மாதிரி காட்டுறாங்க. நம்ம Indira வுக்கு வந்து கால் பண்ணணும்னு சொல்லிட்டு சுபா வந்து முயற்சி மேலே முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஃபோனை யதார்த்தமாக எடுக்கிறாங்க. நம்ம Indira சரி ஃபோனை முதல்ல ஆன் பண்ணணும்னு சொல்லி ஆன் பண்ணி பார்த்தா என்னது இத்தனை மிஸ்டு காலா, என்ன ஆச்சுன்னு தெரியலையேங்கிற மாதிரி யோசிக்கும்போது வெற்றி வந்து ஃபோன் பண்ணுறாங்க. அவங்களும் எல்லா புறமும் வந்து தேடிட்டு இருக்காங்க போல இருக்கு. அப்பான்னு பார்த்து வெற்றி வந்து பேசுகிறாங்க. என்னாச்சு மாமா, வீட்டில் எதுவும் பிரச்சனையா? அதை ஏன் கேட்குற Indira, வீட்டில் வந்து நீ வேலைக்கு போகிறப்ப தலைகீழ ஆயிடுச்சு தெரியுமா அப்படின்னு சொல்லி நடந்த விஷயத்தெல்லாம் ஒன்று ஒன்றா சொல்லிக்கிட்டே இருக்காங்க. ஐயோ கதிர் மாமா இப்படிலாம் பிரச்சனை பண்ணிட்டு இருக்காரா, இப்போ அதனால வந்து காவியா வந்து எங்கே இருக்கானே தெரில, நம்ம தான் தேட வேண்டியதாக இருக்குது. வீட்டில் வேற ஏமா வேற தன்னந்தனியாக இருக்கா, அதான் யோசிக்கிறேன். நீங்கள் எங்கேயும் தேட வேணாமா, நான் பார்த்துக்கிறேன். இல்லை மாமா நீங்கள் வீட்டுக்கு வந்து போங்க, நான் வந்து காவியா வந்து தேடுறேன். இந்த விஷயத்த வந்து எப்படி இருந்தாலும் ஜெயா அத்தைக்கிட்ட மட்டும் நீங்கள் சொல்லிவிடுங்க அப்படின்னு சொன்னேன். அப்படியே வந்து ஏமாவை பார்க்கலான்னு சொல்லிட்டு வெற்றி மாட்டுக்கு வீட்டுக்கு வந்து போகிறாங்க. நம்ம Indira மாட்டுக்கும் எல்லா பக்கமும் வந்து குடு குடுன்னு வந்து தேடு தேடுன்னு தேடிக்கிட்டு இருக்காங்க. வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் இன்றைக்கான எபிசோடு. கதிர் வந்து ரொம்ப அன்பாக பாசமாக வந்து எல்லா புறமும் வந்து விசாரித்து தேடிக்கிட்டே இருக்காங்க. அதே மாதிரி தான் செந்தில் வந்து கேட்குறாங்க பூக்காரம்மாட்ட, இது மாதிரி இங்கே காவியாங்கிற ஒரு பொண்ணு ஃபோட்டோவை காட்டி இந்த பக்கம் நடந்து வந்தாங்களாங்கிற மாதிரி கேட்குறாங்க. இல்லை இல்லைன்னு எல்லா புறமும் வந்து தேடு தேடுன்னு தேடுறப்ப எல்லாத்துக்கும் வந்து ரெஸ்பான்ஸே இல்லாமல் அப்படியே அமைதியாக வந்து கேட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. ஆனால் ஆப்போசிட்டில் நான் பார்க்கல பார்க்கலங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதை கேட்டோன்னு வந்து ஃபீல் பண்ணுறாங்க அந்த இடத்துல நம்ம Indira வோட குடும்பம்.